ஆர்.கே.நகரில் போட்டியிடுகிறாரா ஜெயலலிதா அண்ணன் மகள்? சசிகலா எதிர்ப்பின் அடுத்த திட்டம். முதலமைச்சர் ஜெயலலிதா மறைவை அடுத்து அவர் தேர்வு செய்யப்பட்ட ஆர்.கே.நகர் தொகுதிக்கு இடைத்தேர்தல் அறிவிக்கப்பட உள்ளது. முதல்வர் இடத்தில் தீபாவை அமர வைப்பதற்காக அவருடைய தொகுதியில் சுயேட்சையாக போட்டியிட வைக்கவும் முடிவெடுக்கப்பட்டுள்ளது என்கின்றனர் அவருடைய ஆதரவாளர்கள். அதிமுக பொதுச் செயலாளர் ஜெயலலிதா அப்பல்லோ மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த காலத்தில் அவரை சந்திப்பதற்காக 2 முறை முயற்சி செய்தார் அவரது அண்ணன் ஜெயக்குமாரின் மகள் தீபா. முதல்வரை சந்திக்க அனுமதி கிடைக்காததால் கொந்தளித்தவர் மருத்துவமனை வாசலிலேயே ஆவேசமாக பேசினார். கடந்த 6ஆம் தேதி முதல்வர் உடல் ராஜாஜி மண்டபத்தில் வைக்கப்பட்டிருந்த போதும் மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்துவதற்கு மட்டுமே அனுமதிக்கப்பட்டார். இறுதி காரியங்களையும் தீபாவின் சகோதரர் தீபக்கும் சசிகலாவும் முன்னின்று செய்தனர். இதனால் உச்சக்கட்ட கொதிப்பில் இருக்கிறார் தீபா. அவரை முன்வைத்து சசிகலாவுக்கு எதிரான ஆட்டத்தையும் சிலர் தொடங்கியுள்ளனர். அவர்கள் நம்மிடம் கூறியதாவது: ஜெயலலிதாவின் போயஸ் தோட்டத்து வீடு, கொடநாட்டு பங்களா உள்பட ஏராளமான சொத்துக்களுக்கு தீபாவும் தீபக்கும் உரிமை கொண்டாட முடியும். அதற்கான சட்ட ரீதியான நடவடிக்கைகள் குறித்து ஆலோசித்து வருகிறோம். முதல்வரின் கடைசி நாட்களில் அவரை சுற்றி என்ன நடந்தது என்பதை பற்றியோ சொத்துக்கள் குறித்து அவர் எழுதியுள்ள விவரங்கள் குறித்தோ எந்த தகவலும் இல்லை. அனைத்தும் மர்மமாகவே உள்ளது. ஜெயக்குமாரின் மகன் தீபக் பல வருடங்களாக சசிகலாவின் பிடியில்தான் இருக்கிறார். அவருக்கு தேவையான உதவிகளையும் செய்து வருகிறார். கடந்த காலங்களில் ஸ்ரீபெரும்புத்தூரில் உள்ள தனியார் நிறுவனத்தில் இருந்து அவருக்கு சில வேலைகள் ஒதுக்கப்பட்டு அதன் மூலம் மாத வருமானம் கிடைத்து வந்தது. எது தேவை என்றாலும் மன்னார்குடி உறவுகள் மூலம் சலுகைகள் அனுபவித்து வந்தார். ஆனால் தீபாவின் மனநிலையோ வேறு மாதிரியாக உள்ளது. ஜெயலலிதாவைப் போலவே அதிகாரத்தில் அமர வேண்டும் என விரும்புகிறார் தீபா. ஜெயலலிதாவின் சொத்துக்களை கூட அவர் எதிர்பார்க்கவில்லை. நேரடியான வாரிசு என மக்கள் மத்தியில் பேசப்பட்டு வருகிறது. இந்த சூழலை பயன்படுத்தி கட்சியை வழிநடத்த வேண்டும் என விரும்புகிறார் தீபா. இதனை சசிகலா தரப்பினர் விரும்பவில்லை. அவருக்கு தொடர்ச்சியான தொல்லைகளை கொடுத்து வருகின்றனர். இதையெல்லாம் எதிர்கொண்டு அவர் போராடி வருகிறார். ஆர்கே நகரில் இடைத்தேர்தல் அறிவிக்கும் போது சுயேட்சையாக போட்டியிடும் முடிவில் இருக்கிறார். கட்சி நிர்வாகிகள் மத்தியிலும் தீபாவுக்கு நல்ல இமேஜ் உள்ளது. முதல்வரைப் போலவே கட்டுக்கோப்போடு வழிநடத்துவார் என நம்புகிறோம். அதற்கான கால சூழல்கள் அமைய வேண்டும் என்பதுதான் அவருடைய எதிர்பார்ப்பும் என்கின்றனர் விரிவாக. அதிமுக பொதுக்குழுவில் சசிகலாவை முன்னிறுத்தும் பணிகள் தொடங்கிவிட்டன. அதேபோல் ஆர்கே நகரில் அவர் போட்டியிட வேண்டும் என மன்னார்குடி உறவுகள் விருப்பம் தெரிவித்துள்ளனர். குறிப்பாக ஜெயலலிதா அனுதாப அலையால் ஆர்கே நகர் வெற்றி எளிதாகிவிடும் என்பதால் அவரை களமிறக்க வேண்டும் என்பதுதான் மன்னார்குடி உறவுகளின் எதிர்பார்ப்பும். ஆனால் சோனியா காந்தியைப் போல கட்சியின் அதிகாரத்தை மட்டும் கையில் வைத்துக் கொண்டு வலம் வருவதையே விரும்புகிறார் சசிகலா. இடைத்தேர்தல் தேதி அறிவிக்கும் போது கட்சி விவகாரங்களும் ஒரு முடிவுக்குள் வந்துவிடும் என்கிறார் தலைமை கழக நிர்வாகி ஒருவர்.